Himashini,
மஸ்னி
Himashini,
அழுகு.
Himashini, இங்கே பாரு.
ஏன் பாப்பு?
ஏன் அழற? ஏண்டா? இங்கே பாரு.
ஓய்.
ஹிமாஷினி, இங்கே பாரு. இங்கே நிமிர்ந்து பாரு. நீங்க பாரு. ஏன் அழற? இங்கே நிமிர்ந்து பாரு. அம்மா வீடியோ எடுக்கிறேன், இங்கே பாரு. இங்கே பாருடா.
ஓ, இன்னையோட school முடிஞ்சுன்னு அழுகுறியா?
சொல்லு, என்னன்னு சொல்லு.
இங்க ஒரு school முடிஞ்சிருச்சுங்க அழுவுது.
ம்.
என்னப்பா
இங்க ஒரு school முடிஞ்சிருச்சுங்க அழுவுது.
அழு?
இன்னையோடயா? அடுத்த வருஷம் வேற school போயிருமா?
ஆமா.
ஓ, அதனால அழுகுறியா?
இங்கே பாரு ஹிமாஷினி,
நான் கேட்கல. இப்ப இது வைப்ப எங்க ஒரு
இங்கே பாரு. இங்கே பாரு, தலைமுடியெல்லாம் பாரு இப்படி ஆயிடுச்சு. சிச்சோ, இங்கே பாரு. என்ன நிமிர்ந்து பாரு, என்ன நீ சொல்லு.
ஏன் அழுவுற?
அச்சச்சோ, இப்படிலாம் அழுகக்கூடாது.
என்னது? வணக்கம் friends, welcome back my channel. இதுதான் என் பாப்பா படிக்கிற school. இவங்க எல்லாரும் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இவங்க எல்லாருக்கும் லாஸ்ட் எக்ஸாம். நெக்ஸ்ட் இயர் இவங்க எல்லாரும் வேறு school போயிடுவாங்க. ஸோ பாப்பா மதியம் வீட்டுக்கு வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரையும் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை நம்ம லைஃப்லேயும் ஃபேஸ் பண்ணியிருப்போம். குழந்தை பருவம், school டைம்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு தாங்க. அந்த டைமெல்லாம் நம்ம எப்போவுமே மறக்க முடியாது. இதெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுடைய மெமரிஸும் நமக்கு ஞாபகம் வரும். இவங்க எல்லாரும் எப்போவுமே இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும். பாப்பாவுக்கு இந்த ஸ்கூலுடைய டீச்சர்ஸு, ஹெச்எம் மேம், கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்டு எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ மூலமாக நான் thanks சொல்லிக்கிறேன். Thank you, thank you so much for all.